நேற்றுக்கு சண்டே எபிசோடில் நம்ம ஹோஸ்ட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்கள பார்த்து சின்னதாக ஒரு தீப்பொறி போட்டார். அது என்னன்னா, பவர் உங்ககிட்ட இருக்கு, டிமாண்டு அவங்க வைக்கிறாங்க, நாங்கள் சொல்கிறது எதுவுமே அவங்க கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இதே பவர் அவங்க கையில் இருந்திருந்தா என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி வர விட்டுட்டாரு. இதெல்லாம் கேட்டதும் சும்மா இருக்க நம்மளுக்கே எவ்வளவு பொங்குது, அவங்களும் அந்த மாதிரி பொங்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறது நீராச்சே, அவர் சின்னதா போட்ட தீக்குறி அப்படியே அடங்கிருச்சு. ஆனா நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க சும்மா விடுவாங்களா? அவங்க தான் ஆல்ரெடி ஃபயர் ஆச்சே. என்னது, அந்த பவர் எங்ககிட்ட இருந்தா நாங்க இதை விட பிரிச்சு மேய்ஞ்சிருவோம்னு நீங்க நம்புறீங்களா? அடடே, நம்ம ஹோஸ்டோட நம்பிக்கையை நம்ம வீணடிக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே ஃபயரா இருக்கிறவங்க இன்னும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அலாரம் அடிச்சு 50வது நிமிஷத்துல இருந்து அம்புட்டு பைப்பிள்ளைகளும் ஃபயர் மோட் ஆன் பண்ணி பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கு, அதுதான் நம்ம கனியக்கா. மெயின் காரணக்கர்த்தாவே அவங்க தான் இந்த பிளானுக்கு. எல்லாரும் என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க தான் நேத்து வச்ச கஞ்சி இருக்கு, இது சமையல்ல வராது, இதுக்கு நமக்கு கேஸும் தேவைப்படாது, அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம சபரி சொல்றாரு, இல்ல அந்த ஹவுஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பிக் பாஸ் தெளிவா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவரு சொல்றாரு. அதுக்கு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா என்ன பண்றாங்க, ரூல்ஸுக்குள்ள நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கு, அவங்கள எழுப்புறது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். அப்போ நம்ம கத்தலாம், பாடலாம், டார்ச்சர் பண்ணலாம், இரிட்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கனி பேசிட்டு இருக்கும்போது விக்ரம் வந்து நம்ம பாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உடனே நம்ம Praveen Raj உம் ஆமா நம்ம பாடலாம், இது நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாயிலே ஒரு பீட் பாக்ஸ் மாதிரி ஒரு மியூசிக் போடுறாரு. அநேகமா நம்ம எஃப்ஜேக்கு அவர் போட்டியா வந்துருவாருன்னு நினைக்கிறேன். இப்படி இவங்கெல்லாம் சுவாரஸ்யமா திட்டம் தீட்டிட்டு இருக்கும்போது நம்ம வியானா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து அப்படியே என்ட்ரி கொடுக்குறாங்க. அங்கிருந்து நம்ம Praveen Raj சொல்றாங்க, இவங்க இன்னைக்கு உண்ணாவிரதமா, தண்ணி மட்டும் அவங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம விக்ரம் எந்திரிச்சு போறாரு. எந்திரிச்சு போகும்போது கெமி சொல்றாங்க, இல்ல இல்ல பாட்டு போட்டதுக்கு அப்புறம் தான், சாரி இசை போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கொடுக்குற டாஸ்க் எல்லாம் நம்ம செய்யணும், அப்பதான் அவங்களால நம்ம வேலை வாங்க முடியும், நம்மளும் அந்த வேலையை செய்யலாம், அது வரைக்கும் யாரும் எந்த ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி கெமி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆமா ஆமா அப்படிதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. கனியக்காவும் அதுதான் சொல்றாங்க. கனியக்கா வந்து அவங்கள போய் நம்ம எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து கத்தி இல்லைன்னா பாட்டு பாடி சத்தம் போட்டு அவங்கள எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொன்னா அவங்க எந்திரிச்சு இரிட்டேட் ஆகி எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது சபரி வந்து இல்ல இல்ல அவங்க இரிட்டேட்லாம் ஆக மாட்டாங்க, அவங்க அதை என்ஜாய் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இல்ல இல்ல காலங்காத்தால அப்படி சொல்லும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு எந்திரிக்கும் போது நீ யோசிச்சு பாரு, அவங்களுக்கு இரிட்டேட் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி கனி ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இதுக்கு நடுவுல எஃப்ஜே வந்துட்டு லூசா கனி, அவர் என்னமோ அவருக்கு என்ஜாய்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, நீ என்னமோ அவங்களுக்கு இரிட்டேட்டா இருக்கும்னு சொல்ற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இப்ப எதுக்கு இந்த ஆடு சம்பந்தமே இல்லாம வந்து தலையை கொடுக்குன்னு எனக்கு தெரியல. இவங்க 3 பேரும் இப்படி தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து நம்ம ஆதிரை, என்னடா பேசிக்கிட்டே இருக்கீங்க, பெர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி வேகமா வந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் ஆகாது, வாங்க செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி கனியை இழுத்துட்டு போறாங்க. இதையெல்லாம் தண்ணி பிடிக்க வந்துட்டு கேட்டுட்டு இருந்த நம்ம வியானா, நீங்க போறதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன், ஏன்னா அது ஏன் வீடு அப்படின்ற மாதிரி குடு குடுன்னு ஓடிட்டாங்க. விக்ரம் ஒரு பக்கம், ஆதிரை ஒரு பக்கம், கனியக்கா ஒரு பக்கம் அப்படின்னு மாறி மாறி அவங்கள இரிட்டேட் பண்ணி எவ்வளோ முடியுமோ கத்தி, ஏங்க எந்திரிங்க, எங்களுக்கு பசிக்குதுங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நம்ம எஃப்ஜே, அதாங்க பீட் பாக்ஸர், அவர் பீட் பாக்ஸர் இல்லையா, உடனே ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டு, பாத்திரமும் கரண்டியுமா, ஆமா எடுத்துட்டு வந்து டம்மு டம்மு டம்முன்னு கொட்டடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு பின்னாடி நம்ம கெமியக்கா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. லூசாக்கா நீ, நம்ம பண்றதுன்னா அவங்களுக்கு என்ஜாய்மெண்டா தான் இருக்கும்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொன்ன மாதிரியே எஃப்ஜே போட்ட தாளத்துக்கு இவங்க கத்துன கத்துக்கும் நம்ம சுபிக்ஷா எடுத்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில சபரி சொன்னது சரியா போச்சுங்க, அவங்க என்ஜாய் தான் பண்ணாங்க. இதையெல்லாம் பார்த்து காண்டான நம்ம கனியக்கா, இதை வர பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா கிட்ட பேசியிருப்பாங்க போல இருக்கு. அந்த புள்ள என்ன சொல்லிடுச்சு, நாங்க எல்லாரும் எந்திரிச்சு வந்து கஞ்சியே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கஞ்சி தானம்மா நீ சாப்பிட போற, வா வந்து நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சமையல் வல்லுநர் இல்லையா, உடனே டப்பால இருந்த மொத்த உப்பையும் தூக்கி அந்த கஞ்சியில போட்டு விட்டாங்க. கொஞ்சமா உப்பை கீழே வைக்க போகும்போது அதையும் வச்சிருக்கீங்க மிச்சம், அதையும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா சொல்ல, நீங்க சொன்னா நான் கேட்கறேன் அப்படின்ற கணக்குல மிச்சம் இருந்த உப்பையும் உள்ளேயே போட்டு விட்டாங்க. ஆனா இந்த இடத்துலதான் நீங்க நம்ம ஃபயர் டீமோட ஃபயர் மோட நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு தேவையான கஞ்சியை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இவங்களுக்கு கொடுக்க இருந்த கஞ்சியில தான் அம்புட்டு உப்பையும் கொட்டியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதும் நம்ம ரம்யா டைரக்டா சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸ்க்குள்ள போயிட்டு அவங்களோட ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட, என்னையா டீம் இவங்க எதிரிய பக்கத்துல வச்சுக்கிட்டே பிளான் போடுறாங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க நம்ம தலை, அதான் இந்த வார கேப்டன், அவரு சமரசம் பேச உள்ள வந்தாரு. அவர் சமரசம் பேச வந்தாரா இல்ல வேடிக்கை பார்க்க வந்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா அப்ப நம்ம கமருதீன் சொல்றாரு, என்னங்க இது நான் இந்த அளவுக்கு பண்ணுவாங்கலாம் எதிர்பார்க்கலங்க, இது ரொம்ப டூ மச்சா இருக்கு அப்படின்னு, எங்களால இதை ஃபன்னாலாம் எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம தலை சொல்றாரு, இல்ல இல்ல அவங்க ஃபன்னாலாம் பண்ணல, கேம் தான் ஆடுறாங்க அப்படின்னு. அப்படியா, அப்ப நாங்களும் எங்க கேம் ஆடுறோம், இதுதான் எங்க கேம் அப்படின்னு சொல்லி உள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. உடனே நம்ம வியானா சொல்றாங்க, நாங்க வந்து எங்களுக்கு எப்ப தோணுமோ அப்பதான் எந்திரிச்சு வர்றதுக்கு ரெடியா இருப்போம், ஆனா அவங்க சாரி கேட்டாங்கன்னா நாங்க இப்பே கூட வெளியில வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம Praveen Raj வந்து, நாங்க இந்த மீலை ஸ்கிப் பண்ணிடுறோம், எங்களுக்கு லஞ்ச் ஓகே, நீங்க எப்ப எந்திரிச்சு வரீங்களோ அப்ப எந்திரிச்சு வந்தா போதும் அப்படின்னு.
ஏன் இதை சொன்னாருன்னு உங்களுக்கு தான் தெரியுமே. ஏன்னா அவங்களுக்கு தான் அங்க கஞ்சி இருக்கே, உப்பு போடாத கஞ்சி. அப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கவங்கெல்லாம் ஒரு மாதிரி வாதம் பண்ண, இவர் வந்து நான் தான் சாரி சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி Praveen Raj சொல்லிட்டு இருக்க, நீங்க மட்டும் சாரி சொன்னா பத்தாது, உங்க மொத்த டீமே வந்து சாரி சொல்லணும், அப்பதான் நாங்க வந்து வெளியில வருவோம் அப்படின்னு சொல்லி இந்த டீமை டிமாண்ட் பண்ணிட்டு இருக்க, நம்ம சுபிக்ஸா வந்து இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஓகே, உங்க டீம்ல இருந்து மொத்தமா எல்லாரும் வர வேணாம், அதுக்கு பதிலா சபரியும் கெமியும் வந்து 10 தோப்பு கரணம் இங்க போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நம்ம தலை கேக்குறாரு, எதுக்கு சபரியும் கெமியும் மட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, வியானா இல்ல இல்ல கெமி பத்தி எனக்கு தெரியாது, சபரியும் எஃப்ஜேயும் அப்படின்னு சொல்லி வியானா சொல்றாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் டீமுக்கு கஞ்சி விநியோகம் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த கஞ்சி எந்த கேப்ல போனதுன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாங்க நம்ம எஃப்ஜேயும் ஆதிரையும் தனியா ஒரு ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களே, அப்போ நம்ம கெமி மறைஞ்சு மறைஞ்சு ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு போனாங்களே, அது வேற எதுவும் இல்லைங்க, உப்பு போடுறதுக்கு முன்னாடி இவங்களுக்குன்னு தனியா எடுத்து வச்ச கஞ்சி தான். இந்த கஞ்சியை வாங்கிட்டு வாட்டர் மெலன் சாரு ஏதோ பதக்கம் வாங்கின மாதிரி அவங்கள போய் வெறுப்பேத்ததுக்காண்டி அரோரா அரோரான்னு கத்திட்டே போனாரு. அந்த பொண்ணு என்னன்னா ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து அவரை சாச்சிச்சு. அதே மயக்கத்துல அவர் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாவம் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சபரி முன்னாடி போய் நிக்க, என்னவா அப்படின்னு அவர் கேட்க, நாங்க சாதிச்சிட்டோம், கிஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சபரி கிட்ட சொல்ல, இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் போய்கிட்டு இருக்கு, தர்பூசணி மண்டை போயாங்கிட்ட அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்ல, அப்போ நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் அடங்கி ஏர்மெலன் ஸ்டார் ஆரோரா ஆரோரான்னு சொல்லி அந்த புள்ள பின்னாடியே சுத்திட்டு இருந்தாரு. சூப்பர் டீலக்ஸ்லயும் சும்மா விடலையே. வாங்க நம்ம கக்கூசில குளிக்கலாம். சாரி, எனக்கு சுபிக்ஸா சொல்லும்போது அது கக்கூசின்னு தான் கேட்டுச்சுன்னு நம்ம கம்ருதீன் சொன்னாரு ஜக்கூசி அப்படின்னு சொல்லிட்டு. வினோத் பார்த்தாரு, என்னடா இவ்வளோ போர்க்களத்துல நம்மள ஒருத்தனும் கண்டுக்கலையே, வாட்டர்மெலன் ஸ்டார் தான் நமக்கு இருக்க ஒரே டார்கெட் அப்படின்ற மாதிரி அந்த புள்ள பாட்டுக்கு அந்த பக்கம் 4 பேரும் குளிச்சு ஜக்கூசியா அதுல குளிச்சுட்டு இருக்க, இவரு உடனே இந்த பாருங்க எங்க வீட்டு பொண்ணுங்க குளிக்கிறத இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் வெக்கமே இல்லாம எட்டி பார்த்துட்டு இருக்காரு, இதை வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் போட்டு விட, ஏங்க அந்த பெர்ஃபார்மன்ஸை அவர் வெளியில நின்று அவரை தடுத்து கூட போட்டிருக்கலாம். எனக்கு மைண்ட்ல என்ன தோணுச்சோ அதை தான் அந்த எஃப்ஜே வந்து பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டான். இந்த மாதிரியான ஃபன்னெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, நீங்களும் தான் பண்ணுவீங்களா நானும் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி கம்ருதீனும் ஒரு பக்கம் அந்த சோத்து சட்டியை தூக்கிட்டு ஓடுறாரு ஓடுறாரு. நம்ம சபரி புடுறா புடுறா புடுறான்னு பின்னாடி ஓட, அவரு சூப்பர் டீலர்ஸ் ரூமுக்குள்ள போய் எஸ்கேப் ஆயிட்டாரு. நான் கூட ஒரு நிமிஷம் ஐயையோ கெமிப்பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிடுச்சு அப்படின்னு தாங்க யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அவங்க பண்ணாங்க பாருங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸு, அட இது ஒண்ணு நமக்கு புதுசு கிடையாது, ஏற்கனவே பார்த்ததுதான். என்னன்னு தானே கேக்குறீங்க? 13 பேர் சோறு இல்லாம இருக்கும்போது எங்க கிட்டயாடி வந்து சிக்கன் கேக்குறேன்னு சொல்லிட்டு கனியக்கா போட்டாங்களே ஒரு திட்டம். அதை வந்து யாருக்குமே தெரியாத மாதிரி கடைசி வரைக்கும் பெர்ஃபார்ம்லயே மடக்குனாங்களே ஒரு கூட்டம். அதே பெர்ஃபார்மன்ஸ் தான் மறுபடியும் நடந்திருக்கு. திரும்பவும் சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க ஏமாந்து போயிட்டாங்க. தான் ஏமாந்து போயிட்டோங்கிறத கூட தெரியாம என்ன ஆட்டம் போட்டாங்க தெரியுமா அந்த கமருதீனும் வினோத்தும். ஆட்டம் போட்டா என்ன ஆகும்? அடுத்தது பசிதான். கமருதீன் பசியில சாப்பாட்டை எடுத்து அந்த பவுல்ல வச்சு ஒரு வாய் வைக்க வெளியில நடந்தது பாருங்க ஒரு கலவரம், ஆரவாரம், கத்தல். ஆர்ப்பாட்டத்துல கூட அவ்வளோ சவுண்டு வந்திருக்காது. எல்லாரும் கத்துறது என்ன, ஊளையிடுறது என்ன. பாவம் அந்த கமருதீன் வெக்ஸ் ஆகி போயிட்டாரு. வெளியில வந்து நீங்க இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்ல, நம்ம கெமி அக்கா நாங்க கூட நீங்க சோத்து சட்டியை தூக்கிட்டு போவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபயர் மோட் ஆன் ஆனதுனாலே என்னவோ தெரியல, கிடைக்கிற கேப்லலாம் நான் ஸ்கோர் பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம எஃப்ஜே ஆம்பா தெரியாம பண்ணிட்டேன் ஃபோ அப்படின்னு சொல்லி பெர்ஃபார்மன்ஸை போட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல கனியக்கா கொடுத்தாங்க பாருங்க ஒரு பஞ்சு. மார்னிங் பசியில இருக்கும்போது சாப்பாடு மறுக்கப்படுறது எவ்வளோ பெரிய வலின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் நாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பா சரிம்மா நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமருதீன் மறுபடியும் ரூமுக்குள்ள போக, அவங்களுக்குள்ளேயே நீங்க ஏன் போனீங்க, நீங்க ஏன் கேட்டீங்க, நீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அப்பவும் விடலையே நம்ம எஃப்ஜே, நக்கல் புடிச்சவையா நீ அப்படின்ற மாதிரி போய் ஒரு பஞ்சை போட்டு வந்துட்டாரு. சரி சரி நீங்க முதல்ல உங்க வீட்டு சண்டையை முடிச்சுட்டு அப்புறமா பொறுமையா வாங்க, நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்ட்டு வந்துட்டாரு. அதுக்கு பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிற எல்லாருக்கிட்ட இருந்து சரியான வரவேற்புங்க. இப்படியாக ஜாலியா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ரம்யா அக்கா பொசுக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஆனா ஒரு விஷயத்த பாராட்டணுங்க, என்னதான் இவங்க ரிவெஞ்ச் எடுத்தாலும் நம்ம பிக் பாஸ்ல இருக்கிறவங்க தான் வேகமா ஓடி வந்து அவங்கள தூக்குனாங்க. ஆனா இந்த இடத்துல கூட ஒரு விஷக்கிருமி தெளிவா வேலையை பார்த்துச்சுங்க. யாருன்னு தானே கேக்குறீங்க? அதான் நம்ம வியானா. நம்ம வினோத் சொல்றாரு, நம்ம ரம்யா மயக்கம் போட்டு விழுந்துருச்சுமா, நான் போறேன் அப்படின்னு. இல்ல இல்ல அண்ணா நீங்க போகாதீங்க அப்படின்னு. அட என்னம்மா இந்த பொண்ணு தான் இன்னும் வெளியில வரலையே, நான் போறேன், போகலன்னா தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், சரி நான் போனா போனா அப்படின்னு சொல்லி போவிட்டாங்க. இந்த இடத்துல பார்வக்கா ஒரு கேள்வி கேட்டாங்க, நாங்க தான் சவுண்டு போட்டோம், மனிதாபிமானம் கருதி நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சாவது வெளியில வந்து அவங்கள பார்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம எஃப்ஜே வந்து சொன்னாரு, சாப்பாட்டுக்கெல்லாம் இவ்வளவு கேவலமா பண்றீங்களே அப்படின்னா எங்களை பார்த்து கேட்டீங்களே, ஒருத்தங்க மயங்கி விழுந்துட்டாங்க, அது என்னன்னு கூட பார்க்க வராம இன்னும் ரூம்ல ஒருத்தங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எஃப்ஜே நீங்கெல்லாம் பண்ணது தப்புன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்க எல்லாரும் வெளியே வந்ததுனால போட்டாங்க பாரு பிக் பாஸ் செம்ம டைமிங்ல ஒரு பாட்டு.
அதை நீங்களே கேளுங்களேன். அது ரெண்டு வீட்டுக்குமா இல்ல ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லி அவர் போட்டாரான்னு எனக்கு தெரியல. இந்த கலவரம்லாம் நடந்து முடிஞ்சு இவங்க சமாதானம் ஆனாங்களா ஆகலையா இதெல்லாம் எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் நான் பார்த்தது என்னன்னா, பிக் பாஸ்ல இருந்து ஒரு புக்கும் கூடவே ஒரு ஃபோட்டோவும் வந்தது. அது என்ன ஃபோட்டோனா, வீட்டு தலை டாஸ்கில் வின் பண்ணி இப்போ தலையா இருக்க நம்ம துஷாரோட ஃபோட்டோ தான் அது. அதை கொண்டு போய் துஷார் தலை ரூம்ல அந்த ரோஃப் வால் ஒட்டிட்டாரு. இதுக்கப்புறமா ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, நடிகண்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாஸ்க் என்னன்னா, ரெண்டு ஹவுஸ்ல இருந்தும் 3 பேர் இந்த டாஸ்க்ல கலந்துக்கணும். ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு மூவியோட சீனை ப்ளே பண்ணுவாங்க. அந்த சீனை அவங்க எல்லாரும் கவனமா கவனிச்சு லிவிங் ஏரியால அதே சீனை மியூட் பண்ணி அவங்க ப்ளே பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல அந்த சீன்ல இருக்கிறவங்க என்னென்ன ஆக்ஷன் பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க டப்பிங் பண்ணணும். இதுதான் இந்த டாஸ்க்கு. இதுல சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸ்ல இருந்து நம்ம சுபிக்ஸா, வினோத், கம்ருதீன் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து விக்ரம், சபரி அப்புறம் Praveen Raj கலந்துக்கிட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணி வந்த மனுஷன் அங்கேயே மூட் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் போய் சீனை பார்த்து டப்பிங் பண்ணா என்னத்த விளங்கும், அப்படியே ஊத்திக்கிச்சு. இதுக்கெல்லாம் நீதானடா காரணம் தர்பூசணி மண்டையா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா நம்ம பிரவீன் வாட்டர்மெலன் ஸ்டாரை பார்த்து போயிட்டு, நான் பெர்ஃபார்மன்ஸ் வரும்போது மட்டும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏங்க இந்த மாதிரிலாம் நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சிம்பு மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரு இந்த விஷயத்த நீங்க அங்கேயும் கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்து கை நீட்டினதும் அவரும் மறுபடியும் கிளம்பி வந்துட்டாரு. இப்படியே மாறி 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 அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல நம்ம பிரவீன்ராஜுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அவர் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரை பார்த்து ட்ரிகர் ஆகுற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, நீ எல்லாம் இனிமே நடிகன்னு சொல்லிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஹைப்பர் ஆயிடுச்சு. அதுதானுங்க அவருக்கு ட்ரிகர் பாயிண்ட். அது வரைக்கும் பொறுமையா அங்க போய் அட்வைஸ் பண்ணுப்பா, போப்பா போப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் பொங்கி எழுந்துட்டாரு. இதுக்கப்புறமா விக்ரம் வந்தாரு. ஏற்கனவே வீரபாண்டிய கட்டபொம்மனோட டயலாக்க அவரு கொஞ்சம் நல்லாவே பேசியிருந்தாரு. அந்த எதிர்பார்ப்பு எனக்கு இங்கேயும் இருந்தது. அந்த எதிர்பார்ப்ப அவரு ஓரளவுக்கு ஃபில் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க 3 பேரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கமருதீன் சார் வந்தாரு. நான் கூட சீரியல் ஆக்டரு, டைலாக்கு டெலிவரிலாம் கொஞ்சம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தேன். ஆனா வந்த உடனே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு பாருங்க, அதுல எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்ததுங்க. இந்த மாதிரி தாங்க இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு தத்தி தடுமாறி சொல்லிட்டாருங்க. இதுக்கப்புறம் மிச்சம் 2 பேரும் எப்படா வருவாங்கன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஸ்கோரை சொல்லுங்கன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. என்னடா இது, இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3ன்னு தானே பேச்சு, மிச்சம் 2 எங்க போச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த டாஸ்கோட முக்கியமான மெயின் கருவே என்னன்னா, இந்த டாஸ்க்ல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஸ்வாப் நடக்காது. இதுவே பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா ஸ்வாப் நடக்கும். ஸ்வாப் நடக்கிறது மட்டும் இல்லாம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து 2 பேரும் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து 3 பேரும் ஸ்வாப் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸ் ஹவுஸ் வின் பண்ணதுனால சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து இங்கேயும் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து அங்கேயும் யார் போறதுங்கிறது தான் டிஸ்கஷன். இவங்களை இப்படியே டைரக்டா டிஸ்கஸ் பண்ண விட்டா என்னோட டைமே போயிடும் அப்படின்னு பிக் பாஸ் நினைச்சாரோ என்னவோ, போய் தொலைங்கடா, நீங்க சும்மா பேசினாலே 4 நாள் ஆக்குவீங்க, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு பதில வர வைக்கிறதுக்குள்ள எனக்கு உயிரே போயிடும், இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், அடிச்சுக்காமலா விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து அப்புறமா என்கிட்ட சொல்லுங்கடான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எந்த அடிபடி சண்டையும் போடாம இவங்களும் இந்த டீம்ல இருந்து 3 பேர் யார் போறாங்கன்னு அந்த டீம்ல இருந்து 2 பேர் யார் வராங்கன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிக் பாஸ் பார்த்தாரு, என்னடா இது சண்டையே இல்லாம போச்சு, அப்படியா நீங்க இப்படி ஆயிட்டீங்களா, சரி நான் இப்படி வரேன்டா அப்படின்ற மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தா அப்போ நீங்க அடிக்க தானே செய்வீங்க, இப்போ எப்படிடா நீங்க தப்பிக்கீங்க, எப்படியும் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தாரு பிக் பாஸ். அவர் எதிர்பார்த்த மாதிரியே அங்க கலவரமும் நடந்தது, கலாட்டாவும் நடந்தது. கலவரம்னா யாரு பண்ணிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே, நம்ம பார்வக்கா தான். அட பாரு இருந்தா கலாட்டா இல்லாம எப்படி, நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரும் தான் சேர்ந்துக்கிட்டாரு. இவங்க 2 பேரும் அவங்க 4 பேர்கிட்டையும் மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்ததுல அப்ப தாங்க இந்த கான்வர்சேஷன்ல தாங்க எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அது என்னன்னா, காலையில அந்த ரம்யா புள்ள மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு சாப்பாடு சாப்பிடாம இருந்தது காரணம் இல்ல, ஒரு வாரமா இவங்கள வேலை வாங்கி இவங்க கொடுத்த சாபத்தினால லூஸ் மோஷன், குற்ற உணர்ச்சி இதெல்லாம் சேர்ந்துதான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு அப்பதான் எனக்கு புரிஞ்சது. அப்படி இப்படின்னு ஓட்டிங் முறையில தேர்ந்தெடுத்து ஓகே நான் பாஸ் எடுத்துக்கிறேன், ஃப்ரீ பாஸ் எடுத்துக்கிறேன், நான் நாமினேஷன்ல போறேன்னு சொல்லி ஓரளவுக்கு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேலன்ஸா நம்ம ஆதிரையும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் தான் இருந்தாங்க. அவங்க 2 பேரும் மிஞ்சி இருக்கும்போதே எனக்கு தெரியும், ஆதிரை புள்ள போய் லைட்டா கேட்டாலே அந்த ஆளு விட்டு கொடுத்துருவாருன்ட்டு. அதே மாதிரி அந்த புள்ளையும் போய் அவர் காதுல என்னமோ கேட்டுச்சு. அவரும் சரிப்பா நானே நாமினேஷன் ஃபேஸ் பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போலதான். ஆனா இந்த தடவை நான் கணிச்சதுல ஒரே ஒரு ஓட்டு மட்டும் மிஸ் ஆகி போயிடுச்சுல. நம்ம Praveen Raj இப்படி பண்ணுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இருக்கிற 18 பேர்ல நம்ம கலை, வாட்டர்மெலன் ஸ்டார், அப்புறம் பார்வதி, இவங்க 3 பேர் ஓட்டை தவிர மத்த எல்லார்கிட்ட இருந்து பார்வதிக்கு கட்டாயம் ஒரு ஓட்டு விழும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிக்கிட்டு இருந்தேன். என்னோட நம்பிக்கையை Praveen Raj தொப்புன்னு உடைச்சிட்டார். ஒரே ஒரு ஓட்டுல அந்த அக்கா மிஸ் ஆயிட்டாங்க. பரவாயில்ல, ஆனா 14 ஓட்டு கிடைச்சிருச்சு. இப்போ பிக் பாஸ் வந்து காரணங்களை சொல்றாங்க. ஒவ்வொரு காரணம் சொல்ல சொல்ல நம்ம பார்வதி அக்காவுக்கு எங்கேருந்து தான் இந்த ஞான உதயம் பிறக்குமோ தெரியாது. அவங்க தெளிவா இந்த காரணம் உனக்குத்தான், இந்த காரணம் எனக்குத்தான் அப்படின்னு சொல்லி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு பிக் பாஸ் மேல ஒரே ஒரு வருத்தம்னா, அந்த கவுண்ட்டை மட்டும் அவர் சொல்லியிருந்தாருன்னா செம்மத்தியா இருந்திருக்கும். என்ன ஆட்டம்னு பாக்குறீங்க? உள்ள குமுறி அழுறாங்க, ஆனாலும் வெளியில அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க நம்ம வாட்டர் மினிஸ்டரும் பார்வதி அக்காவும். அவ்வளோதாங்க, இதோட இந்த எபிசோட்.